எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட செவன்ட்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. என்னென்னா, யூஸ் ஆன things மட்டும் வாங்குங்க, use இல்லாத things வாங்க தேவையில்ல. ஏன்னா ஸோ ஓல்டு சாரீஸில் வந்து பட்டு சேரீலாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த பட்டு சேரீலாம் தயவு செய்து வந்து எடைக்கு போட்டுறாதீங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, மெயினாக அது வந்து ஷோரூம்லேயோ இல்லை கடை வீதியிலையோ போயிட்டு நீங்கள் சேல் பண்ணலாம். இந்த பட்டு சேலை வந்து அவ்வளோ ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. எது ஒரிஜினல் பட்டு எது நார்மல் பட்டுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிந்து புரிந்து அறிதல் வேண்டும். பழைய ஓல்டு பட்டு சேரீலாம் யார்ட்டையாவது கொடுத்துடாதீங்க, ஏமாந்துடாதீங்க. அதுக்கு மணி உண்டு. அதுக்காக இருக்கிற சேலையெல்லாம் கொண்டு போய் விற்றுட்டு மனைவி என்ன கட்டுவாங்கன்றதுக்கு இந்த மாதிரி குறி வச்சு தூக்கிடாதீங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வு video தான். இதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஸோ அதனால் ஒரு சாரீ, ஒரு பட்டு சாரீ வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு ஏதாவது ஒரு வேல்யூவான ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா use பண்ணுங்கள். use பண்ணலைன்னா தயவு செய்து வாங்காதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன் இந்த பதிவு சொல்கிறேன்னா, அந்த பட்டு சாரீ இருக்கு இல்லையா, இது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். அதுக்காக போயிட்டு இருக்கிற பட்டு சாரீ வீட்டில் உள்ளது எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் விற்றுறாதீங்க, தெரியுதா? இது ஒரு எக்ஸாம்பிள், that's enough. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி தேவை உள்ள உள்ளது மட்டும் வாங்குங்க, தேவை இல்லாதது வாங்க வேணாம். அதேமாதிரி தங்கத்தில் முதலீடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த காலத்துலேயும் லாபம் இருக்குது. தங்கம் கருக்காது. தங்கம் தங்கம்தான், தகரம் தகரம்தான். இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் தயவு செய்து தேவைன்னா வாங்குங்க, தேவையில்லைன்னா வேண்டாம். நீங்கள் தேவையானது என்ன தெரியுங்களா? ஒரு சீட்டு கட்டுங்க. செய்கூலி சேதாரம்லாம் கண்டிப்பாக கிடையாது ஃப்யூச்சரில். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பல மடங்கு ஒரு ரேசிங் மாரி போயிட்டுருக்கு. ஒரு ஹார்ஸ் ரேசிங், கார் ரேசிங் அந்த மாதிரி ஏறிட்டுருக்குது நகையோட ரேட்டு. ஸோ பொதுவான ஒரு கருத்தை தான் நான் சொல்ல வரேன். எது தேவையோ அதில் வந்து நீங்கள் செலுத்தணும், புரியுதா? ஜிஆர்டியில் போயிட்டு ஒரு சீட்டு கட்டுங்க. தங்கமயில் ஜுவல்லரி அதில் போயிட்டு ஒரு சீட்டு கட்டுங்க. ஏதோ whatever it is, Jain jewellery நிறைய இருக்குது. உங்களுக்கு எது ஃபேவரட்டோ அங்கே போயிட்டு நீங்கள் சீட்டு கட்டி அது மூலியமாக நீங்கள் நகை சேர்த்து வைங்க, காயினாக எடுத்து வைங்க. ஒரு எமர்ஜென்சி, ஒரு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காது குத்து function, whatever it is, ஏதாவது ஒன்று நம்ம வந்து பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கணும். ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு.
தங்கம் வாங்கலாம். சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டு சாரீலாம் வாங்குறீங்கல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ரொம்ப ஹைக்காக வாங்குறது தேவையில்லைன்றான். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் தேவையில்லை. ஒரு முப்பதாயிரம், ஒரு நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் அது அதுக்குள்ளே வாங்கினா பரவாயில்ல. அதுக்கும் மேலெல்லாம் சில பேர் வாங்கி வேஸ்ட் பண்ணுவாங்க. பார்க்க நல்லா ஜொலி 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 ஜொலின்னு பல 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 பலன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். கிழியாமல் பார்த்துக்கணும் இல்லையா சாரியை. ஆனால் தங்கம் என்றைக்குமே தங்கம் தான். அதனால் தங்கத்தில் நீங்கள் முதலீடு செய்கிறது ரைட். அதே வந்து இந்த பட்டு சேரீலாம் வாங்கும்போது ரொம்ப ஹைக்காக வாங்காதீங்க. நார்மலாக ஒரு முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் அந்த மாதிரி வாங்குங்க. அதை விட ஹைக்காக ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் அப்படின்னு கூட சேரீ இருக்குது. அந்த மாதிரிலாம் ஈடுபட்டு வாங்கிடாதீங்க. அதேமாரி பட்டு சேரீக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குங்க. அதை வந்து பழைய கடையில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அமௌண்ட் தருவாங்க. ஒரிஜினல் பட்டான்னு செக் பண்ணிவிட்டு. ஒரிஜினல் பட்டான்னு எப்படி செக் பண்ணுவாங்கன்னா, அந்த நூலை வந்து ஜஸ்ட்டு உராசுவாங்க ஒரு ஸ்டோன் மூலயமா. அது மூலயமா சில பேர் கண்டுபிடிச்சிருவாங்க. சில பேர் வந்து மேட்ச் பாக்ஸில் பற்ற வச்சு அது வந்து நல்லா தூள் தூளாக இந்த கறித்துண்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விழுந்ததுன்னா அது ஒரிஜினல் பட்டு. நார்மல் பட்டுக்கு எப்படின்னா, அதாவது இந்த மெழுகில் அப்படியே பேஸ்ட் மாதிரி ஒட்டிக்கும் இல்லையா, அது வந்து நார்மல் பட்டு. ஒரிஜினல் பட்டு இந்த சாண்டு மணல் மாதிரி தூவும், ஆனால் பிளாக் கலரில் இருக்கும், கறி கலரில் இருக்கும். பற்ற வச்சிட்டிங்கன்னா ஒரிஜினல் பட்டு. சாதாரண பட்டு வந்து பார்த்திங்கன்னா மணல் மாதிரி இருக்கும். சாரி மணல் மாதிரின்ற மாதிரி. சாதாரண பட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட் மாதிரி இருக்கும். அதாவது மெழுகுவர்த்தி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த ஒழுகுச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அது வந்து சாதாரண பட்டு. அதனால் பட்டு சேரீக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. நீங்கள் மாட்டின்னு போயிட்டு ஏதாவது பண்ணிடாதீங்க. அதுக்குன்னு இதே வேலையாக போயிட்டு கஷ்டத்தில் விற்றுறாதீங்க. வாங்கும்போது கோல்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, செகண்ட் ப்ரிஃபரன்ஸாக அந்த சாரீக்கு கொடுங்க. சீலர் காய்ஸ் உங்கள் சொல்லுங்கள். like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. ஸோ என்னங்க லைஃப்பில் வந்து எனக்கு கோல்டும் வாங்க முடியல, சாரியும் வாங்க முடியல, நீங்கள் இதை வாங்குங்க அதை வாங்குங்கன்றீங்களே, சேமிக்க வைக்க முடியலையேங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். உங்கள் மைண்டு வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் என்னோடய தரப்பில் இன்னிலேருந்து உண்டியல்னு ஒன்று சேர்த்து வைங்க. அதில் வந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்மால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக முன்னேறலாம். சிலர் காய்ஸ் உங்கள் சுகன்யா.